Tiruvallur மாவட்டத்தில் கும்மிடிப்பூண்டி அருகில் எல்லாபுரம் ஒன்றியத்தில் தமிழக அரசு 1703 ஏக்கர் பரப்பளவில் அறிவுசார் நகர் கொண்டு வருவோம் என 2 ஆண்டுகளுக்கு முன்பு அறிவித்திருக்கிறது. இந்த 1703 ஏக்கரில் 540 ஏக்கர் அரசு நிலம், மற்றவையெல்லாம் விவசாயிகள் முப்போகம் விளைகின்ற இந்த பொன்னான விவசாய நிலம். இங்கு இருக்கின்ற அனைத்து விவசாயிகளும் எங்களுக்கு என் மண்தான் முக்கியம் என்று அன்றாடம் போராடி கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் தொடர்ந்து இங்கே தமிழக அரசின் அறிவுசார் நகரம் வேண்டாம் என முதல் முதலில் குரல் கொடுத்து தொடர்ந்து போராடி கொண்டிருக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சி நிச்சயமாக இந்த மண்ணை காத்து மக்களையும் பாதுகாத்து தமிழக அரசு ஒருபொழுதும் இங்கே இந்த அறிவுசார் நகரம் இன்டலெக்சுவல் சிட்டி கொண்டு வர விடமாட்டோம் என்ற உறுதியோடு இங்கே இன்று நான் வருகை தந்திருக்கின்றேன். தைரியமாக இருங்கள். காரணம், நம்முடைய விவசாய மண் முப்போகம் விளைகின்ற இந்த மண், இந்த மண்ணிலே கிட்டத்தட்ட கல்பட்டு, ஏனம்பாக்கம், மேல் மாளிகைப்பட்டு, செங்காந்தகுளம், வெங்கல், மானத்தூர், மாலந்தூர், ஆவாஜிப்பட்ட இந்த பகுதியில் அரசாங்கம் முப்போகம் விளைகின்ற, அதிலும் குறிப்பாக நஞ்சை நிலம், அதிலும் ஆரணியாறு ஆற்றுப்படுகையில் உள்ள 1703 ஏக்கர், நினைத்து பாருங்கள், 1703 ஏக்கர் நிலம். இந்த நிலத்தை அழித்து ஏதோ வெளிநாட்டில் உள்ள கல்வி நிறுவனத்திற்கு தாரை வார்த்து அவர்கள் இங்கே வந்து இந்த மண்ணிலே அறிவுசார் நகரம் என்ற ஒரு தேவையில்லாத ஒரு திட்டத்தை கொண்டு வர தமிழக அரசு துடித்துக் கொண்டிருக்கிறது.
இந்த செய்தி கேட்டவுடன் முதல் முதலாக இதை எதிர்த்து ஒரு அறிக்கை விட்டது இந்த anbumani ramadoss தான். காரணம், திமுகவுடைய பித்தலாட்டம் எனக்கு நன்றாக தெரியும். இவர்கள் உடைய மாடஸ் ஆபரண்டி என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். இவருடைய திட்டம் என்னவென்றால், ஒரு பகுதியை ஆக்கிரமித்து இந்த பகுதியிலே நாங்கள் திட்டத்தை துணை நகரம் திட்டம், அறிவுசார் திட்டம், சிப்காட் திட்டம் போன்ற திட்டங்களை நாங்கள் இங்கே கொண்டு வருவோம் என்று திட்டமிட்டு அதை சுற்றி உள்ள இடத்தை, ஏன் விமான நிலையத்தை நாங்கள் கொண்டு வருவோம் என்று இது போன்ற திட்டங்களை அறிவித்து, விவசாய நிலத்தில் அறிவித்து, அதை சுற்றி இருக்கிற இடங்கள் எல்லாம் திமுக கம்பெனி, பெரிய பெரிய கம்பெனி, முதலமைச்சருக்கு நெருக்கமானவர்கள் எல்லாம் சேர்ந்து அந்த மிக குறைவான விலையிலே வாங்கிய பிறகு இந்த திட்டத்தை அறிவிப்பார்கள். இதுதான் திமுகவுடைய திட்டம். இது கொள்ளைக்கார கும்பல். அது ஒரு பொழுதும் இந்த பகுதியிலே இந்த அறிவுசார் நகரம் வேண்டாம், வர விட மாட்டோம். இது நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம்.